அனைவருக்கும் வணக்கம். கொய்யா மரம் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொய்யா மரத்தை கனவில் கண்டால் உங்கள் சொத்துக்களில் பிரச்சனைகள் வரப்போவதை குறிக்கும். கொய்யா மரம் பூத்திருப்பதாக கனவு கண்டால் உங்கள் உறவினர்கள் உங்களிடம் விரோதம் கொள்ளுவார்கள். கொய்யா மரம் காய்த்திருப்பதாக கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்குவார்கள். கொய்யா மரம் பட்டுப்போய் இருப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு திடீர் பணவரவு ஏற்பட போகிறது என்று அர்த்தம். கொய்யா மரம் சாய்ந்திருப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு வெகு நாட்களாக வரவேண்டிய நிலுவைகள் வரப்போகிறது. கொய்யா மரம் குறுகி போய் இருப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு பொருளாதார நஷ்டம் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. மேலும் இதை மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.